கூடுதல் வந்து எது கோணம் டவுன் இல்லை அப்படிதானே?
Welcome Chris land promoter.
ம்.
Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் இடம் வீடு விற்பனையாளர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நாகர்கோவில் பக்கத்தில் கோணம், நாகர்கோயில் டவுன் சொல்லும்போது கோணம் பகுதியில் மூணே முக்கால் சென்ட் இடம், மூணு சென்ட் எழுநூற்றி ஐம்பது லிங்க்ஸு வீ வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. விலை குறைஞ்ச ப்ரைஸு தான்.
பாட்டு ஒரு வெண்டைக்கால போல கோழி கிராஸ் காலிட்டு வர சொன்னாங்க.
அப்படியா?
கோணம் பகுதி நம்ம சொல்லும்போது உங்களுக்கு சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே அங்கே மார்க்கெட்டு ரேட்டு இருக்குது, ஏரியா
ம். ஆ.
நமக்கு தெரியும்.
லேண்டு மதிப்பு இருக்குது.
ம்.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்குறாங்க.
நம்ம அந்த ஸ்கூல்
ம்.
பக்கத்திலே உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது, சிஎம்சி ஸ்கூல், உங்களுக்கு பெரிய ஸ்கூல் இருக்குது. கோணம் பாலிடெக்னிக்கு காலேஜ் உங்களுக்கு பக்கத்திலே இருக்குது.
கூட வேலை பார்க்காங்க.
கலெக்டர் ஆஃபீஸ் வீடு, கலெக்டர் வீடு பக்கத்திலே உங்களுக்கு மத்திய அரசு ஸ்கூல் இருக்குது.
ம்.
உங்களுக்கு எல்லா வசதியோட இந்த வீட்டு மனையிலேருந்து கரெக்டாக ஒரு அரை அரை கிலோமீட்டர்லன்னா இந்த லேண்டு இருக்குது. விலை குறைஞ்ச ப்ரைஸில், அதுவும் குட்டி பிளாட்டு தான், ஏழு சென்ட்டு
கூடுதல் வந்து எது கோணம் டவுன் இல்லை
ம்.
எட்டு சென்ட் இல்லை,
அப்படிதானே?
ம்.
மூணே முக்கால் சென்ட்டு லேண்டு விற்பனைக்கு இருக்குது. நாகர்கோயில் டவுனில் நீங்கள் வாங்கணும்னு சொல்லும்போது சென்ட்டுக்கு இருபத்தஞ்சி லட்சம் இருபது லட்சம் இப்படி மார்க்கெட் ரேட் இருக்குது. நம்ம அதிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி கோணம் பகுதியில் வரும்போது ஒரு சென்ட்டுக்கு பத்தரை லட்ச ரூபா இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. லேண்டு நல்லா பாருங்கள், மூணு பக்கமும் வீடு தான் இருக்குது. சுற்றிலும் காம்பவுண்டு, மூணு பக்கமும் வீடு தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வீடியோ நல்லா பாருங்கள். உங்களுக்கு பார்த்துட்டு டவுன் பகுதியில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் நீங்கள் ஒரு சின்ன பிளாட்டு வாங்கி வீடு போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா
பாட்டு ஒரு வெண்டைக்கால போல கோழி கிராஸ் காலிட்டு வர சொன்னாங்க.
அப்படியா?
ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ம்.
வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா
பாப்பாடு
ஆ.
உங்களுக்கு வாங்கி தரலாம்.
அந்த இந்த பத்து சென்ட் நமக்கு தெரியும்.
எல்லாரும் இடம் வாங்கணும், எல்லாரும் வீடு வாங்கணும்.
ம்.
நம்ம அந்த
அந்த நோக்கத்தில் தான் இந்த யூடியூப் சேனல் நம்ம வச்சுருக்கோம், கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்.
ம்.
ஏதாவது ஒரு வழியில் நமக்கு உதவி பண்ணணும் எல்லா மக்களுக்கும், அதுக்கு தான் நம்ம வச்சுருக்கோம். வீடியோ பாருங்கள். உங்களுக்கு சின்ன பட்ஜெட்டில் வாங்கலாம். நீங்கள் கோணம் பகுதியில் வீடு வீட்டு மனைகள் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். சார் வந்து இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கலாம்.
ம்.
இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.
ம் ஆமாம்.
அது
அப்படியா? ம்.
அது ஆட்டோல வருவாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க.
ஆ. ம். ம். ம்.